தேவ், என்னப்பா தனியாக உட்காந்துட்ருக்க? வாங்க பாட்டி. ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன், போர் அடிக்குதுன்னு. ஏன்பா நீ மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்க? வா, நானும் உன் கூட உட்கார்றேன். ஏதாச்சும் கதை சொல்லுங்க பாட்டி. கதை வேணுமா? என்ன கதை சொல்லலாம்? சரி, இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேன், ஓகேவா? ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன், இன்னொருத்தன் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன். ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன் வந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் உதவி செஞ்சுட்டு நல்ல எண்ணத்தோட சிறு வயதுலேருந்தே வளர்ந்து வந்தான். இந்த பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன் சின்ன வயசுலேருந்தே திமிரு பிடிச்சி மற்றவங்கள கஷ்டப்படுத்தி மற்றவங்கள தவறாக பேசி வளர்ந்து வந்தான். இவங்களும் வளர வளர இவங்களோட எண்ணங்களும் மாறுபடாமல் அதே மாதிரி வளர்ந்து வந்துட்டே இருந்தது. நல்ல குணம் கொண்டவன் வளர வளர அவனோட நல்ல எண்ணமும் வளர வளர அவன் எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தான். இந்த தீய குணம் கொண்ட அந்த பணக்கார பையன் சின்ன வயசுலேருந்தே அந்த கெட்ட எண்ணத்தோட வளர்ந்து தீய நட்பு, தீய பழக்கம்னு சொல்லி அவனுடைய மொத்த வாழ்க்கையுமே அவன் அழிச்சுக்கிட்டான். அவனுடைய எண்ணம் சரியாக இருந்தால் அவன் நல்ல நிலைமைக்கு வாழ்ந்திருப்பான். ஒருத்தன் நல்லா வாழறதும் இல்லை அவனுடைய வாழ்க்கை கெட்டு போகிறதும் அவனுடைய எண்ணத்தாலேயே. அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை. நம் எண்ணும் எண்ணம் சரியாக இருந்ததுன்னா நம்மளுடைய வாழ்க்கை கஷ்டமாக இருந்தாலும் சரி, பின்னாடி நம்ம நல்லா வாழ்க்கையை வாழலாம். இந்த கதையோட பேர் எண்ணம் போல் வாழ்க்கை. உனக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா தேவ்? Thanks பாட்டி, ரொம்ப நல்லா இருந்துச்சு பாட்டி.